Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உனக்கு நானும் முருகனும் வரம் ஒன்று தர உன் வாசலில் நிற்கிறோம். வா, பெற்றுக்கொள். உனக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது என் செல்லமே. இந்த இனிய காலை பொழுதில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது என் செல்லமே. என் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போதே உனக்கு அனைத்தையும் தந்துள்ளேன். நம்பிக்கைதானே முக்கியம் என் செல்லமே. என்னிடம் முழுமையாக அது சரணாகதி அடைந்து அகந்தை இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு வேண்டியதை கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன். சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலைகளும் உன்னை சோர்ந்து உட்கார வைத்து அழகு பார்க்க உன்னை தேடி வருவதில்லை. அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பதை பரிசீலிக்கவே உன்னை தேடி வருகின்றன. இதையெல்லாம் உணர்ந்தால் அனைத்தும் உனக்கு வெற்றியாகிவிடும். ஆகவே காலங்கள் மாறும். நீ கடந்து கொண்டு இருக்கின்ற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகிறாய். இழந்து போனதை நினைத்து தினமும் வேதனைப்படுகிறாய். உன்னை பார்த்து சிரித்தவர்களை நினைத்து நினைத்து வேதனைப்படுகிறாய். இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் இவைகளை தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் உனக்காக கிடைக்கும். தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது எதையாவது சாதிக்கப் போகிறாயா? இல்லவே இல்லை, முடியாது. வேண்டுமென்றால் முயற்சி செய்து பார். உன்னையே தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் மேல் என் பாதம் மேல் முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டிருக்கிறாய். ஏன்? என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா என் செல்லமே. இதோ உன் கர்ம பலன்கள் வீரியத்தினால் தான் இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் தாண்டி நான் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசீர்வாதத்தால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். உன் என் வாக்கு என்றும் பொய்யானது இல்லை என் செல்லமே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? என் செல்ல பிள்ளைக்கு உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் இலக்கு யார் தடுத்தாலும் நிற்காது. நான் சொல்வது சரிதானே? சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருக்க தான் எத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமே என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல என் செல்லமே. உன் திறன் வேறு, உன் களம் வேறு, உன் காலம் வேறு. யாருடனும் உன்னை ஒப்பிடாதே. நீ எதை தேடி கொண்டிருக்கிறாயோ அதுவும் உன்னைத்தான் தேடி கொண்டிருக்கிறது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்தடையும். ஆகவே நீ நீயாக இரு. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. அதனால் நீ நீயாக இரு. நான் என்றுமே உன்னுடன் தான் இருப்பேன்.
நீ மற்றவர் முன் பொய்யாக வாழ்வதை விட நான் இப்படித்தான் என்று உனக்கு பிடித்த விதத்தில் வாழ்வதில் தவறு ஏதும் இல்லையே. சோதனை துயரங்களை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கை ஒரு நாள் மகிழ்ச்சியானதாக மாறும். கவலைப்படாதே. காலத்திற்கு பேசத் தெரியாது, ஆனால் காலம்தான் அனைத்திற்கும் பதில் சொல்லும். ஆகவே நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. நீ எதிலும் தோற்பதில்லை. ஒன்று வெற்றி கொள்வாய், இல்லாவற்றால் அதிலிருந்து பா சில பல நல்ல பாடங்களை கற்றுக்கொள்வாய். உன் சாய்பாபாவின் வார்த்தையை கேள். கண்டிப்பாக விரைவில் சந்தோஷத்தை முழுமையாக அளிக்க நிறைய தரப்போகிறேன். பொறுமையாக இரு, காத்திரு. விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை நிம்மதி அடையச் செய்வேன். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகும். ஆம், புதிய மா புதிய மாறுதல்கள் உன் வாழ்க்கையில் நிகழத் தொடங்கும். அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள் என் செல்லமே. இதோ உன் கஷ்டங்கள் அனைத்தையும் ஒரு பூவிடம் சொல்லி என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. நான் அதை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையாகிய உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயம் உன்னை காப்பாற்றுவேன். இதற்கு மேல் என் பிரச்சனைகளை தாங்குவதற்கு உடலிலும் மனதிலும் சக்தி இல்லை. தயவு செய்து என் மீது கருணை காட்டுங்கள் சாயப்பா என்று நீ என்னிடம் கேட்பது எனக்கு கேட்காமலாவா இருக்கிறது? நிச்சயம் உன் பிரச்சனைகளில் இருந்து உன்னை காப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு. ஆம் செல்லமே, நீ உன் வீட்டினுள்ளேயே இரு. நான் உன்னை தேடி உன்னை காண உன் இல்லம் வருகின்றேன். வீட்டில் இருந்தபடியே என்னை வணங்கிக்கொள். வெளியே எங்கும் செல்ல வேண்டாம். மக்களுக்கு சேவை செய்பவரை நான் என்றும் காப்பேன். கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. உன்னை காயப்படுத்தியது நியாயமில்லைதான். அதற்காக அந்த கோபத்தை நீ மற்றவர்களிடம் காண்பிப்பது தவறு. நிச்சயம் நீ அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. உன் சாயப்பா ஆசீர்வதித்தது நிச்சயம் கிடைக்கும். அதற்கான எல்லா முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி நான் செய்ய வைப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நானே உனக்கு துணை நின்று எப்போதும் காப்பேன். என் அடியவர்களின் ஆசையை நான் முழுமையாக அறிவேன். அவைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என் செல்லமே. காலதாமதமாகலாம், ஆனால் தப்பாது. எனவே விரும்பியதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எல்லாம் உன்னை உன் நல்லதொரு தகவல்கள் உன்னை தேடி வரும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும். ஆம், அந்த நேரம் தொடங்கிவிட்டது. உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது, ஆனால் இது தெரியாமல் தவியாய் தவிக்கிறாய். ஆம் செல்லமே, அனுமனுக்கு தனக்கு இருக்கும் திறமைகள் தெரியாது, சக்திகள் தெரியாது. அதை மற்றவர்கள் உணர்த்தினால்தான் அனுமானாலேயே புரிந்து கொள்ள முடியும். அதே போலத்தான் இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. தோற்றுப்போவது தவறில்லை. தோற்றுப்போன கவலையில் நீ உட்கார்ந்து விடுவதுதான் உனக்கு இந்த துன்பம். ஆகவே முழுவதுமாக உன்னை சூழ்ந்து கொள்கிறது. ஆம், உன்னை எத்தனை தடவை தோற்றாலும் நீ வீழ்ந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொண்டாய் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். அப்போதுதான் நீ வீழ்ந்தாலும் எழுந்து நின்று மீண்டும் முயற்சி செய்வாய். அந்த முயற்சி உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். அதற்கான காலம் கனிந்து விட்டது என் செல்லமே. நீ விழுகின்ற நேரத்தில் எனது கரம் கொண்டு உன்னை நான் தூக்கி நிறுத்துவேன். ஒருபோதும் கவலைப்படாதே. அதற்கான வழிமுறைகள் உனக்கு நான் காட்டுகிறேன். எதற்கும் ஓர் அனுபவம் வேண்டாமா என்று நீ யோசிப்பது எனக்கு நன்றாக தெரியும். உன் திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உன் லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் சோர்ந்து போகாதே, தளர்ந்து விடாதே. ஆம் செல்லாமே, இவை அனைத்தும் உன்னை அடுத்த படிக்கட்டுக்கு கொண்டு செல்லவே இது பயன்படும். நீ கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் துவங்கு. வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய அப்பா, உன் சாயப்பா நான் வருகிறேன். கவலைப்படாமல் ஓடு. உன் ஓட்டம் இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஒரு சாட்சியாக இருக்கும். உன்னுடைய வெற்றி அனைவருக்கும் ஒரு பாடமாக இருக்கும் என்பதை நீ உணர்ந்து செயல்படு. ஆம் செல்லமே, இதோ உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. இது தெரியாமல் கவலையோடு ஏன் இருக்கிறாய்? நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஆம் செல்லமே, உனக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வாய்ப்புக்கான அறிகுறி தெரிய தொடங்கி அதில் தொடங்கிவிட்டது. மகிழ்ச்சியுடன் இரு என் செல்லமே, மகிழ்ச்சியுடன் காத்திரு, பெற தயாராக இரு. அனுபவிக்கும் உன்னை தயாரிப்பா தயார்படுத்திக்கொள். ஆம் செல்லமே, இப்பொழுது எல்லாம் உனக்கு நல்லதாக நடக்க துவங்கி விட்டதல்லவா? உன் சாயப்பா உன் கூடத்தான் இருக்கிறேன். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.